ராமரை தரிசிக்க விடாமல் மக்களை திமுக அரசு தடுப்பதாகவும் அதற்கு ராமநாமம் சரியான பதிலடி கொடுக்கும் என பாஜக எம்எல்ஏ Vanathi Srinivasan செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
இந்துக்கள் பொறுமையானவர்கள், அமைதியை விரும்பக்கூடியவர்கள். ராமராஜ்யம் என்பது அதுதான். அத்தனை மக்களையும் அரவணைக்கக்கூடியதுதான் ராமராஜ்யம். எப்படி ஸ்ரீ ராமபிரானுக்கு குகனும் ஒரு சகோதரனானான், பழங்குடி மக்களும் அவருக்கு குடும்பத்தில் ஒருவராக மாறினார்கள். அவரை சுற்றி இருக்கின்ற கானகமும் சரி, கானகத்தில் வசிக்கின்ற விலங்குகளும் சரி, எப்படி அவர் ஒருங்கிணைந்த வாழ்க்கையை காட்டினாரோ அந்த ஒரு வாழ்க்கையை நோக்கித்தான் இத்தனை மக்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை முன்னேற்ற வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் நினைக்கிறார். இந்த மக்களுடைய பக்தி உணர்வை இம்மாதிரியான சிறு சிறு செயல்களால் அடக்கிவிட முடியும் என்று நினைத்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாடம் புகட்டுவார்கள். ராம பக்தி உணர்வை இவர்களுடைய இந்த திராவிட மாடல் அரசு ஒருபோதும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. தமிழகம் ராமரோடு நெருக்கமாக தொடர்பு இருக்கக்கூடிய மாநிலம். கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு மேலாக ராமர் தொடர்பு இருக்கக்கூடிய அத்தனை இடங்களுக்கும் அந்த வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் பிரதமர் மோடி அங்கு சென்று பிரார்த்தனை செய்ததற்கு பின்பாக இன்று அயோத்திக்கு சென்றிருக்கிறார். இது தமிழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. ஆனால் அவருக்கு மக்கள் முன்பாக கிடைக்கின்ற அந்த அன்பையும் ஆதரவையும் பார்க்க சகிக்காமல் இந்த தமிழக அரசு இம்மாதிரியான கடுமையான கட்டுப்பாடுகள் வாயிலாக மக்களை முடக்க நினைக்கிறது, அவர்களுடைய பக்தியை தடுக்க நினைக்கிறது. தகாத வார்த்தையில பேசி மிரட்டுறாங்க. இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல். இந்த அராஜகம் என்பது ஒருபோதும் உங்களுக்கு கை கொடுக்காது. ராம நாமம் எப்படி எத்தனை துன்பங்களையும் கடந்து வருவதற்கு சக்தி கொடுக்கிறதோ அந்த போல இந்த ராமநாமம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பதிலடி கொடுக்கும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.